உலகம் இன்னும் ஆழமான உறக்கத்துல இருக்கும் பொழுது, நகரம் அமைதியா இருக்கும்போது, பறவைகள் கூட கண் விழிக்காத அந்த நேரத்துல ஒரு சிலர் மட்டும் ஏன் விழிச்சிருக்காங்க தெரியுமா? அவங்க ஏன் மத்தவங்கள போல இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கல? அவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த உலகத்துல பலருக்கு கிடைக்காத ஒரு தெளிவும் அமைதியும் வெற்றியும் சாத்தியமாவது? வெறும் அதிகாலையில எந்திருக்கிறதுல இருக்கிற ரகசியமா இது? இல்ல, இதை விட ஆழமான ஒரு விஷயம் இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒளிஞ்சிருக்கா? இறைவழி தேடும் அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் நம்ம முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளா பின்பற்றி வந்த, ஆனா நவீன வாழ்க்கையின் இரைச்சல்ல நாம மறந்து போன ஒரு அற்புத தருணம். எப்பதாவது நீங்க யோசிச்சிருக்கிறீங்களா? மிகவும் வெற்றிகரமானவங்க, ஆன்மீகத்துல உயர்ந்தவங்க அல்லது ஆழ்ந்த மன அமைதியோட இருக்கிற பலர் ஏன் அதிகாலையில எந்திருக்கிறாங்கன்னு? வெறும் அதிக நேரம் கிடைப்பது மட்டும்தான் காரணமா? இல்ல, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு இன்னும் பலருக்கு தெரியாத ஒண்ணு இருக்கு. அதுதான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது சூரிய உதயத்துக்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி தொடங்கி சூரிய உதயத்துக்கு முன்னாடி முக்கால் மணி நேரம் வர நீடிக்கிற கால அளவு. இது சிருஷ்டியின் கடவுளான பிரம்மாவோட தொடர்புடையது. அதாவது படைப்பின் நேரம். நம்மோட நாளை, நம்மோட வாழ்வை நம்மளே புதுசா படைக்க தொடங்குற நேரம். இது வெறும் நேரம் மட்டுமில்ல, அது ஒரு நிலை, ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வு கொண்ட தருணம். சரி, இந்த நேரத்துல அப்படி என்ன அதிசயம் நிகழுது? முதலாவதா காற்று. பிரம்ம முகூர்த்தத்துல அட்மாஸ்பியர், அதாவது வளிமண்டலம் நல்ல தூய்மையோட இருக்கும். பிராணவாயு, அதாவது ஆக்சிஜன் செறிவு அதிகமா இருக்கும். இது நமக்கு புத்துணர்ச்சியையும் நேர்மறை ஆற்றலையும் நிறைய தரும். ரெண்டாவதா நம்மோட மூளை. இந்த நேரத்துல நம்ம மூளை பெரும்பாலும் அமைதி நிலையில இருக்கும். இந்த நிலையில நம்ம கவனம் கூர்மையாகும், கற்பனை திறன் பெருகும், புதிய விஷயங்களை கத்துக்கிறது ரொம்பவும் ஈஸியா இருக்கும். பகல் நேரத்து அவசரமோ இல்ல இரைச்சலோ இல்லாததால நம்மளோட மனசு அலைபாயாம அமைதியா இருக்கும். இதுதான் சிந்திக்கிறதுக்கும் திட்டமிடுறதுக்கும் நம்மளோட நோக்கங்களை மனசுல விதைக்கிறதுக்கும் ரொம்பவே சிறந்த நேரம். அறிவியலை தாண்டி ஆன்மீக ரீதியாவும் இந்த நேரம் அதிர்வலைகளால நிரம்பி இருக்கும். தூய்மையும் அமைதியும் இந்த நேரத்துல பிரபஞ்சத்துல மேலோங்கி இருக்கும். நம்ம உடல், நம்ம மனசு மற்றும் நம்ம ஆன்மா இந்த மூணும் இந்த நேரத்துல ஈஸியா ஒன்னா இணையும். இது பிரபஞ்ச சக்தியோட நாம தொடர்பு கொள்றதுக்கான சரியான நேரம். இந்த நேரத்துல செய்யற தியானம், பிராணாயாமம், பிரார்த்தனை எல்லாம் பல மடங்கு சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. நம்ம உள்ளுணர்வோட இணையறதுக்கும் நம்ம உண்மையான நோக்கங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் மனத்தெளிவு பெறதுக்கும் இது ஒரு பொன்னான வாய்ப்புனே சொல்லலாம். பல ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் இந்த நேரத்தை தங்களோட ஆன்மீக சாதனைக்கு உபயோகிச்சிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது வெறும் ஆன்மீக விஷயம் மட்டுமில்ல, அது உங்க நிஜ வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த நேரத்துல கிடைக்கிற கூடுதல் நேரம் உங்களை மேம்படுத்தி கொள்ள உதவும். உடற்பயிற்சி செய்யலாம், புத்தகம் படிக்கலாம், உங்க வேலைகளை திட்டமிடலாம். இதனால நாள் முழுதும் ஒரு விதமான கட்டுப்பாடும் நேர்மறையான எண்ணங்களும் இருக்கும். மன அழுத்தம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும், உறவுகளோட நல்லிணக்கம் பிறக்கும்.
நீங்க யாராக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பயணத்தை இந்த அதிகாலையில தான் தொடங்க முடியும். அதிசயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருப்பதால ஏற்படுற அற்புத பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அது தெரியாம தானே இவ்வளவு நாள் இருந்துட்டோம்னு தோணுதா? சரி, போன நாட்களை பத்தி கவலைப்படாதீங்க. இனிமே நடக்க போறத நல்லதாக்க மேல கேளுங்க. முதலாவது ஆரோக்கியம். அதிகாலையில எந்திரிக்கிற பழக்கம் நம்ம உடம்போட உயிரியல் கடிகாரத்தை, அதாவது பயாலாஜிக்கல் கிளாக்கை சீராக்குது. இது சரியான நேரத்துல பசி, தூக்கத்தை வரவழைக்குது. வளர்ச்சிதை மாற்றம் சீரா இருப்பதால நம்ம உடம்புல நச்சு பொருட்கள் சேர்றது தடுக்கப்படுது. உதாரணமா நீரிழிவு நோய் உள்ளவங்க அதிகாலையில எழுந்து உடற்பயிற்சி செய்யறது மூலமா அவங்களோட ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்க முடியும். அடுத்தது மன அமைதி. பிரம்ம முகூர்த்தத்தோட அமைதியான சூழல் மனசு அமைதிப்படுத்தும். எண்ணங்கள் தெளிவாகவும் ஒருமுகப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கும். உதாரணமா மன அழுத்தம் உள்ளவங்க இந்த நேரத்துல தியானம் செய்யறது மூலமா மன அமைதியையும் தெளிவையும் பெற முடியும். பொதுவா பகல் பொழுதுல நம்மளை சுத்தி பல சத்தங்களும் வேலைகளின் அழுத்தமும் நிறைஞ்சிருக்கும். ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல இந்த சத்தங்கள் இல்லாம ஒருவித ஆழ்ந்த அமைதி நிலவும். இந்த அமைதியான சூழல் நம் மனசை ஒருமுகப்படுத்தவும் ஆழ்ந்த சிந்தனையில ஈடுபடுத்தவும் உதவுது. உதாரணமா ஒரு பரபரப்பான நகரத்துல வசிக்கிறவங்க கூட இந்த அதிகாலை நேரத்துல வீட்டோட மொட்டை மாடியிலோ இல்ல அமைதியான ஒரு மூலையிலையோ உட்கார்ந்து தியானம் செய்யறப்ப அன்றைய நாளோட சவால்களை எதிர்கொள்ற மனோபலத்தை பெற முடியும். அவரது சுவாசம் சீராகும், இதய துடிப்பு சீராகும். மேலும் ஒருவித உள்ளார்ந்த அமைதியை அவர் உணர முடியும். சிந்தை சீரானால் சாந்தம் வசமாகும். அடுத்ததா வெற்றி. ஒருமுகப்பட்ட மனசோட செய்யற எந்த ஒரு செயலும் வெற்றியை தரும். அதிகாலையில நாம திட்டமிடுற செயல்கள் தெளிவான இலக்குகளோடு இருப்பதால அதை அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். உதாரணமா ஒரு கலைஞன் அதிகாலையில தனது ஓவியத்தை வரையும் போது அவரோட படைப்பாற்றல் அந்த நேரத்துல முழுமையா வெளிப்படும். அதிகாலை நேரத்துல நம் புலன்கள் மிகவும் கூர்மையா இருக்கும். காரணம் நம்மளை சுத்தி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் குறைவா இருக்கிறது தான். உதாரணமா மாணவர்கள் இந்த நேரத்துல படிக்கும்போது அவங்க படிக்கிற விஷயங்கள் ஈஸியா மனசுல பதியும். புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இது உகந்த நேரம். ஒரு எழுத்தாளர் அல்லது ஒரு கலைஞர் இந்த நேரத்தில் தன்னோட படைப்பாற்றலை முழுசா வெளிப்படுத்த முடியும். முன்னேற நினைத்தால் முன்னரே எழு. அடுத்ததா ஆன்மீக வளர்ச்சி. இது ஆன்மீக சாதனைக்கான பொன்னான நேரம். தியானம், ஸ்லோகங்கள் போன்ற ஆன்மீக பயிற்சிகள் இந்த நேரத்துல அதிக பலன்களை தரும். உதாரணமா ஒரு ஆன்மீக குரு அதிகாலையில தன்னோட சீடர்களுக்கு உபதேசம் செய்யும் போது அது அவங்களோட மனசுல ஆழமா பதியும். அடுத்ததா நேர்மறை ஆற்றல். இது வாழ்க்கையோட ஊற்று. இயற்கையோட நேர்மறை ஆற்றல் இந்த நேரத்துல அதிக அளவுல காணப்படுது. இந்த ஆற்றலை நாம உள்வாங்கிறது மூலமா நாள் முழுதும் உற்சாகமாகவும் நேர்மறையாகவும் இருக்க முடியும். உதாரணமா சூரிய உதயத்தை தரிசிக்கிறது ஒருவருக்கு புதிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளிக்கும்.
உள்ளம் ஒருமைப்பட்டால் உயர்ந்த நிலை நிச்சயம். அடுத்ததா நேர மேலாண்மை. அதிகாலையில எந்திரிக்கிறது நமக்கு இன்னும் அதிகமான நேரத்தை அளிக்குது. இந்த நேரத்தை நாம பயனுள்ள வழிகள்ல பயன்படுத்துறது மூலமா நம்மோட உற்பத்தி திறனை அதிகரிக்க முடியும். உதாரணமா, ஒரு இல்லத்தரசி அதிகாலையில தன்னோட வீட்டு வேலைகளை முடிச்சோன்னு தன்னோட சொந்த விஷயங்களுக்காக நேரத்தை ஒதுக்க முடியும். காலத்தின் மதிப்பறிந்தால் காரியத்தில் வெற்றி கொள்வாய். இவ்வளவு நன்மைகள் இருந்தும் ஏன் பலரால பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்க முடியறதில்ல? அதுக்கு முக்கிய காரணம் இரவு சீக்கிரமா தூங்க செல்லாதது. இந்த மாற்றத்தை கொண்டு வர சில சிரமங்கள் இருக்கலாம். ஆனா விடாமுயற்சியோட சில எளிய வழிமுறைகளை பின்பற்றினா எல்லாராலையும் இதை சாதிக்க முடியும். பிரம்ம முகூர்த்தத்துல செய்ய வேண்டிய செயல்களோட ஆழமான அர்த்தங்கள். முதலாவதா தியானம் மற்றும் பிரார்த்தனை. தியானங்கிறது நம் மனசை ஒருமுகப்படுத்தி நம் உள்முகத்தை பார்க்கறதுக்கான ஒரு பயிற்சி. பிரம்ம முகூர்த்தத்தோட அமைதியான சூழல் இதுக்கு அதிகம் உதவுது. பிரார்த்தனைங்கிறது நாம விரும்புற சக்தி கிட்ட நம் தேவைகளையும் நன்றியையும் தெரிவிக்கும் ஒரு வழி. இந்த நேரத்துல செய்யப்பட தியானமும் பிரார்த்தனையும் நம் மனசை அமைதிப்படுத்துறது மட்டுமில்லாம நம்மளோட ஆன்மீக பலத்தையும் அதிகரிக்குது. உதாரணமா, ஒரு விவசாயி அதிகாலையில எழுந்து தன்னோட நிலத்துக்காக பிரார்த்தனை செய்யறப்போ அது அவரது நம்பிக்கையையும் கடின உழைப்பையும் மேலும் வலுப்படுத்துது. இரண்டாவதா யோகா மற்றும் உடற்பயிற்சி. யோகாங்கிறது உடல், மனம் மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைக்கிற ஒரு கலை. பிரம்ம முகூர்த்தத்துல யோகா செய்யறது மூலமா உடல் ஆரோக்கியம் மேம்படுறதோட மட்டும் இல்லாம மன அமைதியும் கிடைக்கும். உடற்பயிற்சி செய்யறது உடலின் உறுப்புகளை தூண்டி நாள் முழுதும் சுறுசுறுப்பாய் இருக்க உதவுது. உதாரணமா, ஒரு விளையாட்டு வீரர் அதிகாலையில பயிற்சி செய்வதன் மூலமா அவரோட உடல் வலிமை அதிகரிப்பதோட அவரது மன ஒருமைப்பாடும் மேம்படுது. மூன்றாவதா படிப்பு மற்றும் எழுதுதல். இது அறிவின் தேடல். இந்த நேரத்துல படிக்கிறதும் எழுதுறதும் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். உதாரணமா, ஒரு தேர்வுக்கு தயாராகும் மாணவர் அதிகாலையில படிக்கும்போது அவர் படிக்கும் கருத்துக்கள் அப்படியே பசுமரத்தாணி போல ஆழமா பதிஞ்சு நினைவுல நீண்ட காலம் இருக்கும். ஒரு ஆராய்ச்சியாளர் இந்த நேரத்துல தனது ஆய்வு கட்டுரையை எழுதும் போது அவரோட சிந்தனை நல்ல தெளிவாகவும் கருத்துக்கள் ஆழமாகவும் இருக்கும். நான்காவதா சுய பரிசோதனை. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யற செயல்களையும் சந்திக்கிற சவால்களையும் பற்றி அமைதியா சிந்திச்சு பார்க்கிறது சுய பரிசோதனை ஆகும். பிரம்ம முகூர்த்தம் இதுக்கு மிகவும் ஏற்ற நேரம். உதாரணமா, ஒரு வணிகர் அன்றைய நாளின் இலக்குகளை திட்டமிடுவதற்கும் கடந்த கால தவறுகளை ஆராய்ஞ்சு திருத்துறதற்கும் இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். இது அவரது வணிக முடிவுகளை மேலும் சிறப்பா எடுக்க உதவும். ஐந்தாவதா மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்கள். இது ஒளியின் சக்தி. மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்கள் குறிப்பிட்ட அதிர்வெண்களை கொண்ட ஒளி வடிவங்கள். பிரம்ம முகூர்த்தத்துல இவற்றை உச்சரிக்கும் போது அது நம் மனசையும் நம் உடம்பையும் ஒருநிலைப்படுத்தும். உதாரணமா, காயத்ரி மந்திரத்தை இந்த நேரத்துல சொல்றது அறிவையும் ஞானத்தையும் அதிகரிக்கும்னு நம்பப்படுது.
சரி, இதை கேட்ட பிறகு உங்களுக்கு ஆர்வம் வந்திருக்கும். ஆனா எப்படி இதை நடைமுறைப்படுத்துறது? முதல் படி, இரவு சீக்கிரமா தூங்க போறது. குறைஞ்சது ஏழுல இருந்து எட்டு மணி நேர தூக்கம் அவசியம். முதல் சில நாட்கள் அலாரம் வைக்கிறதுக்கு தயங்காதீங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் உங்க உடம்ப பழக்கப்படுத்துங்க. காலையில எழுந்ததும் படுக்கையில இருந்து உடனடியா எழுந்துடுங்க. காலக்கடன்களை முடிச்சதும் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது உங்களை சுறுசுறுப்பாக்கும். இந்த நேரத்துல என்ன செய்ய போறீங்கன்னு முந்தைய நாளே முடிவு செஞ்சுக்கோங்க. முக்கியமா பொறுமையா இருங்க. ஒரே நாள்ல மாற்றம் நிகழ்ந்திடாது. ஆனா பாருங்க, விடாமுயற்சியோட தொடர்ந்தா அதுவே பழக்கமாயிடும். அப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தின் சக்தி உங்க வாழ்வுல ஒரு அங்கமாவே மாறிடும். பிரம்ம முகூர்த்தங்கிறது வெறும் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டுமல்ல, அது உங்களை நீங்களே கண்டறியிற நேரம், உங்களுக்குள்ள உள்ள சக்தியை உணரும் நேரம், பிரபஞ்சத்தின் அமைதியையும் ஆற்றலையும் உள்வாங்கும் நேரம். இந்த ரகசியம் உங்க வாழ்க்கையோட தரத்தை நிச்சயமா உயர்த்தும். பிரம்ம முகூர்த்தத்துல எழுவதுங்கிறது உங்க நாளை தொடங்குற விதத்தை மட்டுமில்ல, உங்கள் வாழ்க்கையையே மாற்றியமைக்கிற சக்தி கொண்டது. அடுத்த சில நாட்களுக்கு இந்த நேரத்துல எழுந்து பாருங்க. அந்த அமைதியையும் தெளிவையும் உற்சாகத்தையும் நீங்களே உணர்வீங்க. உங்க அனுபவங்களை கமெண்ட்ஸ்ல என்னோட பகிர்ந்துக்கோங்க. முடியும் வரை முயற்சி செய், முடியாத போது பயிற்சி செய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் விழிக்கும் நேரம் உங்கள் வாழ்வை மாற்றும் நேரம். நன்றி. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம்.